நீங்கள் இப்போது காணத் துடிப்பது வெறுமனே ஒரு காட்சிகளின் தொகுப்பல்ல. இது ஒரு பேருணர்வின் பிரவாகம், உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் உறங்கிக் கிடக்கும் பேராற்றலை தட்டி எழுப்பும் ஓர் ஆன்மீகப் பயணம். வாழ்வில் எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக் கூடாது. நம்மை நாமே மீட்டெடுக்க சில சமயம் பரம்பொருளின் திருவருள் ஒன்றே போதும். இந்த ஒலி உங்கள் காதில் விழும் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் மனதின் நோய்க்கான மருந்து, உங்கள் அச்சங்களுக்கான நிரந்தரத் தீர்வு, உங்கள் வாழ்வுக்கு புதிய வெளிச்சம் பாய்ச்சும் அலாதிச் சக்தி. இப்போது உங்கள் மனதின் கதவுகளை திறந்து இதயத்தின் அதிர்வுகளை கேட்க தயாராகுங்கள். ஏனெனில் சிவபெருமான் உங்களை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறார். நம்பிக்கையின் சாம்ராஜ்ஜியம் இப்பொழுதே ஆரம்பிக்கிறது. சிவன் வழி வெற்றி நிச்சயம். உங்களை ஒதுக்கிய வாழ்க்கை உங்களை திரும்பிப் பார்க்கப் போகிறது. ஓம் நமசிவாயா. யார்தான் நீ? நீ என்னை அறிய முடியாதோ? ஆனாலும் நான் உனக்குள் இருப்பேன், ஏனென்றால் நான் நீதான். இப்படி நம்மையே நாம் கேட்கத் தூண்டும் தெய்வம் சிவபெருமான். அவரை பற்றி வெறும் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. சிவன் என்பது ஒரு உருவமல்ல, அது ஒரு உணர்வு, ஓர் அனுபவம். அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருகிறார். ஒரு அன்பான தந்தையாக, ஒரு தோழனாக, அல்லது ஒரு பாசமிகு சக்தியாக. சிலருக்குள் அவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருக்கும் அமைதியின் வடிவம். ஆனால் அந்த அமைதிக்குள்ளேதான் பயங்கரமான விஷயங்களுக்கே நடுக்கம் ஏற்படுத்தும் சக்தி அடங்கியுள்ளது. சிவபெருமான் அடக்க முடியாத நெருப்பு. ஆனால் அந்த நெருப்பு எதையும் சுட்டெரிக்காமல் உங்கள் உள்ளத்தில் ஞான ஒளியை மட்டும் ஏற்றும். சிவன் என்றால் என்ன? அடங்காத அசுர கோபத்தை சமன்படுத்தும் தாய் பாசம். கையில் எதுவுமே இல்லாத போதும் நம்பிக்கையோடு நிற்கும் பஞ்சாயுதம். சந்திரன் சூடிய சடை, கழுத்தில் நெளியும் நாகம், கண்களில் கருணை பெருக்கெடுக்க, நெஞ்சத்தில் எரியும் தவம். சிவன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல. அது நம்மை நாம் யாரோவாகவே உணர வைக்கும் உண்மை. அவரை முழுமையாக புரிந்துகொள்வது கடினம். ஆனாலும் அவரை நமக்குள்ளேயே உணர்வது மிகவும் எளிது. அதற்கான ஒரு பாதைதான் தியானம். அவர் இருப்பது வெறும் கைலாயத்தில் மட்டுமல்ல. அவர் உங்கள் நெஞ்சிலும் இருக்கிறார். நீங்கள் நிதானமாக மூச்சுவிடும் ஒவ்வொரு ஓசையிலும் அவர் இருப்பார். சிவனின் இயல்பு என்ன? அவர் உடலோடு வந்து நிற்க மாட்டார். ஆனால் நமக்குள்ளே பேசுவார். ஒரு பொருளாக வந்து உதவ மாட்டார், ஆனாலும் நம்மை பாதுகாப்பார். அவர் நம்மைச் சோதிப்பார், ஆனால் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார். நீயே சிவம் என்பதுதான் உண்மை. நம் உயிரின் ஒவ்வொரு அசைவிலும் சிவன் இருக்கிறார். ஒரு குழந்தை நம்மை தேடி அழைக்கும்போது, ஒரு மரம் நம்மை நிழலால் காக்கும்போது, ஒரு கடல் அலை நம்மை தொடும் அந்த நிமிடம் அவை அனைத்துமே சிவத்தின் சின்னங்கள். சிவன் வலிமையில்லாத தெய்வம் இல்லை. ஆனாலும் தன் வலிமையை வெளிப்படுத்தாமல் வெறும் அமைதியால் நம்மை வெல்லும் தெய்வம். அவரது வலிமை கண்ணீரை ஆற்றிவிடும் அமைதி. அவரது குரல் சத்தமில்லாத நம்பிக்கை. உங்கள் வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்க்க முடியாத ஒரு தருணத்தில் ஒரு தெய்வீக சக்தி உங்களை அழைப்பது போல் தோன்றுமே.
உங்கள் உள்ளம் தன்னையே கேட்டுக்கொள்கிறது, ஏன் இப்படி நடந்தது என்று. அதற்கான பதில் இதுதான், நீ இன்னும் முழுமை அடையவில்லை. இன்னும் வலிமை அடைய வேண்டும். அந்த மகத்தான பயணத்தில் உங்களுடன் இருப்பவர்தான் சிவன். சிவபெருமானின் அடையாளம் உருவம் இல்லாமல் உணர்த்துவது. பேச்சில்லாமல் பேசுவது, தோன்றாமல் வழிகாட்டுவது. அவர் எதையும் கேட்க மாட்டார். ஆனால் நம்மிடம் எல்லாவற்றையும் கொடுப்பார். நீங்கள் ஏழையாக இருந்தாலும், தோல்விகள் உங்களைச் சூழ்ந்தாலும், மனதில் சிவனை வைத்திருந்தால் நீங்கள் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். அவர் உங்களை ஒரு இலக்கை நோக்கி அழைத்துச் செல்கிறார். அந்த இலக்கு வெறும் பதவி, புகழ், பணம் மட்டுமல்ல. அந்த இலக்கு நிம்மதியின் உச்சி. அந்த இலக்கு உங்களுக்குள்ளேயே புதைந்துள்ளது. அதைக் கண்டறிய நீங்கள் தியானிக்க வேண்டும். பின்னர்தான் உங்களுக்கே அந்த வார்த்தை புரியும், நீ என்னை வெளியில் தேடாதே சிவா. நான் உனக்குள்ளிருந்தே வலியுறுத்துகிறேன். சிவத்தின் அடையாளம் சத்தியம், அமைதி, சமன்பாடு. அது நம்மை நாமே அடையும் பயணம். ஓம் நமசிவாய. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு துன்ப காலம் இருக்கத்தான் செய்யும். அப்பொழுதுதான் உண்மையான பக்தியும் உண்மையான நம்பிக்கையும் பிறக்கிறது. துன்பம் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அல்ல. அது ஒரு துணை. அது நம்மை ஒரு மகானாக ஆக்கும் பயணத்தின் ஆரம்பம். சிவன் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ அழுவதற்குப் பிறகே உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் வீரன் விழித்தெழுவான். ஏனென்றால் மனிதனின் மனம் முழுமையாகத் துவண்டு போகும் தருணம்தான். அவன் ஒருபோதும் எதிர்பார்க்காத வலிமை வெளியே வரும் தருணம். துன்பம் வந்தபோதுதான் ஒருவன் தனக்குள் இருக்கும் உண்மையான ஆற்றலைக் காண்கிறான். அந்த ஆற்றல் சிவத்தின் அருள். அது உங்கள் உணர்ச்சிப் பெருக்கில் ஒரு குரலாகப் பேசும். நீ தவறவில்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் நமசிவாயா. சிவபெருமான் நம்மை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார். ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பமும் சிவன் உங்களை பயிற்சி செய்யும் காட்சிகள். துன்பங்கள் தீர்ந்து போகும், ஆனால் நீங்கள் உருவாக வேண்டும். நீங்கள் அழுகிறீர்கள். கண்களில் நீர் துளி வந்திருக்கும். அதுதான் உங்கள் ஆன்மா தூய்மையடையும் தருணம். ஒரு துளி கண்ணீர் கீழே விழும்போது சிவபெருமான் அதை பார்த்துப் பேசுவார், நீ அழுததை நான் பார்த்தேன். நீ மட்டும் துவண்டு நிற்காதே, நான் உன்னை உயர்த்துவேன். அந்த ஒரு நொடிக்கு நம்மை விட வேறு யாரும் நம்மை நம்பமாட்டார்கள். துன்பம் ஒரு சோதனை மட்டுமல்ல. அது தன்னம்பிக்கையின் உருவாக்கம். ஒரு நெருப்பில் வைக்கப்பட்ட இரும்பை பளிங்கு போல் மாற்ற சிவன் அனுப்பும் பரீட்சை. துன்பத்தில் இருந்தவனே ஒவ்வொரு முறையும் தனது ஆழமான உள்ளத்துக்குள் சென்று சிவனை உணர்ந்திருக்கிறான். ஏனெனில் துன்பம் வந்தபோதுதான் நம் மனம் நிம்மதியை நாடும். நீங்கள் கடந்து வந்த பாதையை பாருங்கள். நீங்கள் சிரித்த தருணங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் சோதனைகளைத் தாங்கிய தைரியம் அதிகமாக இருக்கும். அதுதான் உங்கள் உண்மையான செல்வம். அதுதான் உங்கள் மன ஆற்றல். அதுதான் சிவத்தின் பரிசு. சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்கிறது? பதில் இதுதான், ஏனென்றால் நீங்கள் அதற்கு தயாராகி உள்ளீர்கள். மற்றவர்கள் உடைந்து போகும் இடத்தில் நீங்கள் நிமிர்ந்து நிற்பீர்கள் என்பதற்காகவே சிவன் உங்களை தனியாக வலுப்படுத்துகிறார்.
நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது அவர் பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் பதில் தரவில்லை என்பதல்ல. நீங்கள் முழுமையாக தயாராகும் போதுதான் பதில் வரும். அதுவரை அவர் உங்களுடன் இருப்பார். சிவனின் சமாதானம் ஒரு மருந்து. அது உடனடியாக குணப்படுத்தாது. ஆனால் நம்மை உள்வழியில் நிரந்தரமாக மாற்றுகிறது. நம்புங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு துன்பமும் ஒரு நாள் வெற்றிக்கு ஒரு படியாகவே மாறும். காரணம், சிவன் உங்களை விட்டுவிட மாட்டார். உங்களுக்குள்ளேயே அவர் இருக்கிறார். அவரை நம்புங்கள். உங்களை நீங்களே மீண்டும் உருவாக்குவீர்கள். ஓம் நமசிவாயா. மனிதனாகப் பிறந்தவன் நிச்சயமாக பயத்தையும் சந்தேகத்தையும் கொண்டிருப்பான். இது நடந்தால் எப்படி? அது வராதா? நான் முடிக்க முடியுமா? இந்த எல்லா கேள்விகளும் நம்மை ஆழத்தில் ஆழ்த்தும். அந்த நேரத்தில் நம்முள் பேசும் ஒரு அமைதியான குரல் இருக்கும். அது சத்தமாக கேட்காது. ஆனால் நம் உள்ளத்தை ஆழமாக தொட்டுவிடும். அந்த குரல்தான் சிவன் பேசுவது. சில நேரங்களில் நாம் தோற்றுப் போயிருந்தாலும், நம்மை விட வேறு யாரும் நம்மை நம்பவில்லை என்ற போதும், அந்த ஓரிடத்தில்தான் சிவன் நம்மை தட்டி கேட்பார். நீ வந்த பாதையை பார். எத்தனை தடைகள். எத்தனை முடிச்சுகள். ஆனாலும் நீ வந்து சேர்ந்திருக்கிறாய். இப்போது கேள்வி இதுதான், இன்னும் எவ்வளவு தூரம்? பதில், இன்னும் ஒரு அடி. அந்த அடிக்குள்ளேதான் நீ யார் என்பதை நீ காண்பாய். அந்த ஒரு அடியை எடுப்பதற்காகத்தான் சிவபெருமான் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறார். நாம் பலமுறை சோர்ந்தாலும் அவர் ஒரு முறையும் நம்மை விட்டு விலக மாட்டார். ஏனென்றால் அவர் சொல்வது இதுதான். நீ இன்னும் தயாராகவில்லை. ஆனால் நான் உன்னை தயாராகச் செய்வேன். வாழ்க்கை ஒரு சோதனை. எப்போது என்ன நடக்கும் என்று வரையறுக்க முடியாத சவால். நம்மை வெறுப்பவர்கள் நம்மை பாதிப்பதில்லை. நம்மை நாமே நம்பாததே நம்மை வீழ்த்துகிறது. அந்த நேரத்தில் ஒரு வார்த்தை கேட்டால் போதும், நீ பயப்படாதே. நான் தான் உனக்குள் இருக்கும் ஒளி. அந்த வார்த்தை சத்தமாக வராது. ஆனால் உங்கள் மூச்சின் இடையில், உங்கள் நெஞ்சின் ஓசையில், உங்கள் கண்களில் நிறைய கண்ணீருடன் இந்த வார்த்தை பேசும். ஒரு பெற்றோர் தன் பிள்ளை விழும்போதும் பிடித்து நிறுத்துவார். ஆனாலும் ஒரு பிள்ளை நடந்தேறும் வரை அவனை ஒரே காலில் வைத்து பிடிப்பதில்லை. அதுதான் சிவனின் ஆசான் தன்மை. அவர் நம்மை பார்த்துக் கொள்வார், ஆனால் நம்மை வளர்த்தே தீருவார். நம்மை நாமே காணாத தருணத்தில், நம்மை நாம் கேள்வி கேட்ட தருணத்தில், அவர் மட்டும்தான் பதிலளிப்பார். நீ நான், நீ உன் உள்ளம் ஒரு ஆலயம், அதில் நான் தீபம். நீங்கள் நிம்மதியை தேடுகிறீர்கள் என்றால், அதற்கான வழி ஒன்றே ஒன்று, உங்களுக்குள் ஒரு அமைதியான பயணம். அந்த பயணத்தின் வழிகாட்டிதான் சிவன். அவர் உங்களை மெதுவாக அழைத்துக் கொண்டு போவார். வேகமாக அல்ல, ஆனால் உறுதியாக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாசத்திலும் உங்கள் மனதை வடிவமைத்து, உங்களை ஒரு புதிய உச்சிக்குக் கொண்டு செல்லும். உங்கள் முன்னால் யாரும் இல்லாதபோது, நீங்கள் பின்வாங்கி நின்றுவிட்டீர்கள் என்று தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால், உங்களை எல்லாவற்றையும் விட்டு அழைத்துச் செல்லுவதற்காகவே சிவபெருமான் அந்த தனிமையை தந்திருக்கிறார்.
நம்மை தனியாக வைத்துக்கொண்டு நம்முள் பேச அவர் முயற்சி செய்கிறார். அவர் சொல்கிறார், நீ என்கிட்ட வர வேண்டாம். நான் உன்னிடம் வந்துவிட்டேன். நீயும் பார்த்துக்கொள், உன்னுள்ளே நான் இருக்கிறேன். சிவன் பேசுவதில் அழகு இருக்கிறது. அவர் சத்தமாக பேசமாட்டார். ஆனாலும் நம்மை முழுவதும் மாற்றிவிடுவார். ஒரே வார்த்தை நம்பிக்கை. நம்பிக்கையோடு பயணிக்கிறவன் 10 தடைகளையும் கடந்து போவான். நம்மில் யாரும் பரிபூரணமாக இல்லை. ஆனாலும் சிவன் நம்மை உருவாக்கிக் கொண்டே இருக்கிறார். நாம் தவறு செய்யலாம். ஆனால் மனம் திருந்தி திரும்ப நினைத்தால் போதும், அவர் கைகளால் நம்மை தூக்கிவிடுவார். அதற்காகவேதான் அவர் இருக்கிறார். ஒரு தூண்டு மொழியாக, அடைய வேண்டிய உச்சியாக, நம்மிலிருந்து நம்மையே மீட்டெடுப்பவர் சிவபெருமான். ஓம் நமசிவாய. சிவன் வழிபாடு என்பது வெறும் ஒரு ஆன்மீகச் சடங்கு அல்ல. அது ஒரு பரிசுத்த உண்மை. மனிதன் வாழும் வரைக்கும் சிவன் காத்துக் கொண்டிருப்பதற்கான உண்மையான சாட்சிகள் நம்மிடம் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள மதுரை அருகே ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு விவசாயக் குடும்பம் கடனை தீர்க்க முடியாமல் தவித்தது. யாரிடம் பேசினாலும் உதவி கேட்க முடியாத நிலை. அந்த குடும்பத் தலைவனுக்கு ஒரு நாள் கனவில் சிவபெருமான் வந்து சொல்லுகிறார். நீ என்னை ஒருமுறை முழுமையாக நினைத்துப் பார். உன்னிடம் என்னை விடுவதற்கு நீ என்ன கொடுக்க முடியும் எனக் கேட்கவில்லை. ஆனால் நீ என்னை முழுமையாக நினைத்தால் உனக்கு தேவையானதை நான் தருவேன். அடுத்த நாள் அந்த மனிதன் திருவனைக்காவு கோவிலுக்குச் சென்று ஒரு லிட்டர் பாலை வாங்கி சிவலிங்கத்தில் ஊற்றி கண்களில் நீர் வழிய தியானம் செய்தான். 3 நாட்களில் அவரது நிலத்தை ஒரு நிறுவனம் வாடகைக்கு எடுத்தது. முழு கடனும் அடைந்தது. இதேபோல காஞ்சிபுரத்தில் ஒரு இளம்பெண் மருத்துவப் படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனால் குடும்பத்தில் பணமில்லை. இரவு நேரங்களில் கண்ணீர் விட்டுக்கொண்டே வீட்டில் இருந்த ஒரு சிறிய சிவலிங்கத்தின் முன் வைத்து சொல்லுவாள். நான் இப்போதைக்கு எதையும் காணவில்லை சிவா. ஆனால் நாளை நீ எனக்காக காண்பிக்க வேண்டிய நாள். அவளது தேர்வு முடிவுக்கு ஒரு மாதம் முன்னர் அந்தப் பெண்ணுக்கு ஒரு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. முதன்முறையாக அவருடைய அம்மா சொன்னார், இது நம் மகளின் முயற்சி இல்லை. இது சிவன் எடுத்த முடிவு. இப்போது நீங்கள் கேட்கலாம், இது எல்லாம் கற்பனையா? இல்லையே. இது உண்மையில் நடந்த நிகழ்வுகள். நம்மை நாமே நம்ப முடியாத நேரங்களில் சிவன் நம்மை நம்பி நமக்காக வேலை செய்கிறார். இன்று யாராவது உங்களிடம் வந்து நீ முடியாது, உனக்கானது இது இல்லை என்று சொன்னால், நீங்கள் உங்கள் உள்ளத்தில் பேச வேண்டியது ஒரே வார்த்தை. ஓம் நமசிவாயா. அந்த வார்த்தையைச் சொன்னவுடன் உங்கள் உள்ளத்தில் தன்னம்பிக்கை ஒளி தெரியும். ஏனெனில் அந்தத் திருநாமம் உங்கள் அரக்கனைச் சாய்க்கும் வெற்றி மந்திரம். திருவண்ணாமலை மலைக்கு ஏறுகிற ஒரு பாட்டி. வயசு 80. ஏற்கெனவே மூட்டு வலி. ஆனாலும் ஒவ்வொரு கார்த்திகை தீபம் நாளும் அந்த மலைக்கு ஏறி சிவனுக்கு நெய்தீபம் காட்டுவார். ஒருமுறை மழையால் வழிகள் வழுக்கும் நிலை. எல்லோரும் அம்மா போகாதீங்க என்றார்கள். ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தை, நான் போன வழிதான் இல்ல, சிவன் அழைக்கும் வழிதான்.
அவர் என்னை அழைக்கிறபோது நான் செல்லாமலாயிருக்க முடியும்? அந்த மழையில் அவர் மலைக்கு ஏறினார். தடை ஏதுமில்லை. மழை நிற்கவில்லை. ஆனாலும் அவர் ஏறியதும் ஒரு வெகு சிறிய இடத்தில் சூரிய ஒளி விழுந்தது. அந்த இடத்தில் நெய்தீபம் எரிந்தது. அதே நிமிடம் முழு மேகமூட்டம் இருந்த நிலவெளியில் ஒரு மின்மினி சூரிய வெளிச்சம். மக்கள் அதை பார்த்துச் சிலிர்த்தார்கள். அது சிவனின் அழைப்பு. அவளது நம்பிக்கைக்குப் பதில். இந்த உலகத்தில் பலமுறை நாம் ஒரு முடிவில் நின்று போவோம். ஆனால் சிவன் எப்போதும் ஒரு புதிய தொடக்கம் தருவார். நம்மிடம் கோபப்படமாட்டார். நாம் மாறும் தருணத்திற்கு அவர் காத்திருப்பார். ஒரு பக்தரின் கண்ணீருக்கும், ஒரு தாயின் கூப்பிடலுக்கும், ஒரு குழந்தையின் மௌனத்துக்கும் அவர் பதிலளிப்பதுண்டு. ஆனால் அந்த பதில் உணர்வில் வரும், வெளிச்சத்தில் வரும், சத்தமில்லாமல் வரும். அதற்கான பெயர்தான் சிவன் அருள். அது கேட்க வேண்டியது இல்லை, உணர வேண்டியதுதான். சிவ வழிபாடு என்பது வெறும் ஒரு வழக்கம் அல்ல. அது ஒரு சேர்க்கை, உங்கள் மனதுக்கும் மகாதேவனுக்கும் இடையே உருவாகும் சக்திச் சமாதானம். ஒரு மனிதன் தன்னை முழுமையாகத் தாண்டி, நான் ஒன்றுமில்லை, நீதான் அனைத்தும் எனச் சொல்வதே உண்மையான சிவ வழிபாடு. சிலர் நினைப்பார்கள், சிவனிடம் நான் என்ன கேட்டாலும் கொடுக்கப்படலை. ஏன் வழிபடணும்? அந்த கேள்விக்கு விடை ஒன்றுதான், நீ சிவனை வழிபடுவதால் உன் வாழ்க்கைதான் உனக்கு செல்வமாகிறது. சிவன் அப்படியே இருக்கிறார். சிவ வழிபாடு நம்மிடம் பல சக்திகளைக் கொண்டு வருகிறது. மூன்ற முக்கியமானவை மௌனம் சத்தியத்தை பேசாமல் உணரச் செய்கிறது. தன்னம்பிக்கை நீ யார் என்பதை நினைவூட்டுகிறது. வாழ்க்கையின் பொருள் ஏன் பிறந்தோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிய வைக்கிறது. சிவ வழிபாடு தியானம் மூலம் ஆரம்பிக்கிறது. ஒரு மஞ்சள் வெண்கலப் பாத்திரத்தில் நீர் வையுங்கள். நெஞ்சில் ஓம் நமசிவாயா ஜெபத்துடன் உங்கள் மூச்சைச் சீராக விட்டுக்கொண்டு. அந்த நீரை சிவலிங்கத்தின் மீது ஊற்றுங்கள். அது வெறும் நீர் அல்ல. உங்கள் பொறுமையும் உங்கள் நம்பிக்கையும் உங்கள் அழிவில்லாத வெற்றியும் அந்த ஒரு துளி தண்ணீரில் இருக்கும். சிவ வழிபாடு நம்மை அசைக்க முடியாதவர்களாக மாற்றுகிறது. வாழ்க்கை உங்களை குலைத்து விடலாம். ஆனால் நீங்கள் கலைவதில்லை. காரணம் உங்கள் உள்ளத்தில் ஒரு திமிரு கிடையாது, ஆனால் ஒரு அழிவில்லா அமைதி இருக்கிறது. நீங்கள் தினமும் ஒரு நிமிடம் சிவனின் பெயரை ஜெபித்தால் உங்கள் உள்ளத்துக்குள் ஒரு ஒளி விரியும். அந்த ஒளிதான் உங்கள் பாதையை சுட்டிக்காட்டும். மற்றவர்கள் சொல்வது எதுவாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் குலைக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் சிவ வழிபாட்டில் நிலைத்தவர்கள். அப்படி பழகினவர்கள் வீழ்வது கிடையாது. சிவ வழிபாட்டின் உண்மை அது உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஜாதகம் அல்ல. அது உங்கள் உள்ளத்தை துளைக்கும் ஜீவபாதை. அது உங்கள் வாழ்வை புதிதாக எழுதும் கருவி. அதனால்தான் சிவ வழிபாடு ஒரு வணக்கம் அல்ல.
அது ஒரு வாழ்க்கை. ஒரு சத்தமில்லாத புரட்சியிலிருந்து வரும் மொழி எழுச்சி. இப்போது கண்களை மெதுவாக மூடுங்கள். சற்று நேரம் ஒன்றும் பேச வேண்டாம். உங்கள் மூச்சை மட்டும் கவனியுங்கள். மூச்சை எடுத்துக்கொள்கிறீர்கள், விடுகிறீர்கள். அந்த மூச்சில் தான் வாழ்க்கையின் ரகசியம் உள்ளது. உங்கள் உள்ளத்தில் உள்ள அமைதியை தேடுங்கள். சத்தங்கள் இல்லை, அழுத்தமில்லை, பயமில்லை. மனதில் சில கேள்விகள் வரலாம், ஏன் இப்படி நடந்தது? என்ன பிழை? ஆனால் அதற்கெல்லாம் விடை தரத்தான் அவர் உள்ளார். மனதின் உள்ளே இருண்ட இடமொன்றை கற்பனை செய்யுங்கள். அந்த இடத்தில் ஒரு ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளி மெதுவாக விரிகிறது, விரிகிறது. அந்த ஒளியின் நடுவில் சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். அவரது கண்கள் மூடியிருக்கின்றன. ஆனால் அவர் எல்லாவற்றையும் காண்கிறார். அவரைப் பாருங்கள். அவரின் அமைதி உங்கள் உள்ளத்தில் பரவட்டும். அவரின் நேசம் உங்கள் உள்ளத்தைச் சுத்தமாக்கட்டும். அவரின் பார்வை உங்களுக்கு மறுபிறவி போன்ற உணர்வை தரட்டும். இப்போது உங்கள் மனதில் இருக்கின்ற வேதனையை நினைவு கூருங்கள். ஒரு நிமிடம் அதை உணருங்கள். பிறகு அதை சிவபெருமானிடம் சாய்த்துவிடுங்கள். இது என் சுமை, நான் இதை உங்களிடம் வைக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர் உங்களை பார்த்துச் சிரிக்கிறார். என் பிள்ளை, நீ சுமையை விட்டுவிட்டாய். இப்போது நீ சுதந்திரம் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை உங்கள் உள்ளத்தில் உணருங்கள். அந்த வார்த்தை உங்கள் மூச்சோடு கலக்கட்டும். ஒரு சில விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்காது. ஆனால் உங்களால் ஒவ்வொரு நாளும் மனதை கட்டுப்படுத்த முடியும். மனம் அமைதியானால் வாழ்க்கையும் அமைதியாகும். ஒரு நிமிடம் எதையும் நினைக்காதீர்கள். சும்மா இருங்கள். மௌனத்தில் இருங்கள். அந்த மௌனமே சிவனின் மொழி. அதில்தான் அவரை உணர முடியும். இப்போது உங்கள் மூச்சு, உங்கள் உள்ளம், உங்கள் உணர்வு அனைத்தும் இணைந்துள்ளன. அந்த இணைப்பில்தான் ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தமே சிவபெருமானின் அருள். மிக மெதுவாக உங்கள் உள்ளத்தில் ஒரு வாக்கியம் ஒலிக்கட்டும், என்னைவிட நானே பெரியவன் இல்லை. சிவன் என் உள்ளத்தில் இருக்கிறார். அவர்தான் என் சக்தி. அந்த உணர்வுடன், அந்த நம்பிக்கையுடன் மூச்சை மெதுவாகச் சீராக எடுக்கவும், விடவும். மூச்சுடன் அந்த எண்ணத்தைச் சேர்த்து விடுங்கள். இப்போது ஒரு புதிய மனிதராக கண்களை மெதுவாக திறக்கலாம். உங்களை நீங்கள் உணருங்கள். உங்களுள் சிவனை உணருங்கள். நாம் இன்று ஒரு பயணத்தை முடித்தோம். அது வெறும் வார்த்தைகளின் பயணம் இல்லை. உங்கள் மனதின் ஆழத்துக்குள் சென்ற பயணம். ஒரு விஷயத்தை மறக்காதீர்கள். சிவன் என்பது வெறும் சில கோயில்களின் பாறைகளில் இல்லை. அவர் உங்கள் உடலில் இருக்கும் உயிர்க்காற்றிலும், உங்கள் திடமான மனதிலும் இருக்கிறார். உலகம் உங்களை புரிந்துகொள்ளாமலே விட்டுவிடலாம். உங்களை அலட்சியமாக பேசலாம். உங்களின் முயற்சிகளை இழிவுபடுத்தலாம். ஆனால் சிவன் மட்டும் உங்க பக்கத்தில்தான் இருப்பார். நாம் வெறுமனே உழைக்கிறோம், வெறுமனே காத்திருக்கிறோம். அந்த பொழுதிலே நாம் தவறவிட்டது ஒன்றே ஒன்று. அவர் நம்முடன் இருக்கிறாரா என்ற கேள்வியையே கேட்க மறந்துவிடுகிறோம். இனி உங்களுக்குத் தெரியட்டும், நீங்களே ஒவ்வொரு நாளும் சிவ வழிபாடு செய்வதனால், அவரே ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்துகிறார்.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்கள் எப்படி முடிந்தது என்று கேட்க நேரும். அப்போது நீங்கள் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, சிவனுடைய வழியில் நடந்தேன். அதனால் என் பாதையில் ஒளிதான் இருந்தது. ஒரு தாயின் அன்பு உலகிலேயே மிகப் பெரிய அன்பு என்று சொல்லப்படுகிறது. அந்த அன்பும் கூட சில சூழ்நிலைகளில் குறைந்து போகலாம். ஆனால் சிவபெருமானின் அருள், அவருடைய பிள்ளைகளின் மீது இருக்கும் அன்பு ஒருபோதும் குறையாது. நீ நினைக்கலாம், நானும் சாமியை கும்பிடுறேனே. நானும் நல்லதே செய்றேனே. பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்றேனே. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் மேல் கஷ்டமும் வந்து குவிகிறது என்று. இப்படி கேட்கும்போது உன் மனதில் வலி அதிகமாக இருக்கும். உனக்கு வரும் சோதனைகள் எப்போதும் உனக்கே அதிகமாக இருப்பது போலத் தோன்றும். ஆனால் நினைவில் கொள், இறைவன் ஒருபோதும் தன் பிள்ளையை கைவிட மாட்டார். அவர் நம்மைச் சோதிப்பார். அந்தச் சோதனைதான் நம்மை சுத்தமாக்கும். தங்கம் எப்படி பளபளப்பாகிறது? அதை அடுப்பில் வைத்து உருக்கும் போதுதான். அதே மாதிரி மனிதன் எப்படிச் சுத்தமாகிறான்? வாழ்க்கைச் சோதனைகளில் உருக்கப்பட்ட பிறகுதான். நீ இன்றைக்கு அனுபவிக்கிற கஷ்டம் உனக்கு தண்டனை அல்ல. அது உனக்கான தயாரிப்பு. நீ இன்னும் பெரிய ஆசீர்வாதத்துக்காக தயாராகிறாய். நம்முடைய கண்களுக்கு முன்னால் தெரியும் பாதை சின்னதுதான். ஆனால் சிவபெருமானின் பார்வை பரந்தது. நாம் இன்று அழும் இடத்தில் கூட, அவர் நாளைக்கு நமக்கு சிரிப்பு தரக்கூடிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். சில சமயம் நீ சிந்திப்பாய், நான் தவறு செய்யவில்லை. நான் யாருக்கும் கெடு செய்யவில்லை. ஆனால் ஏன் என்னை மட்டும் சோதிக்கிறார்கள் என்று. அதற்கான பதில் எளிது, நல்லவர்களையே இறைவன் சோதிப்பார். ஏனென்றால் அவர்களை மேலும் உயர்வதற்கான பாதைக்கு எடுத்துச் செல்வது அவர் நோக்கம். ஒரு சாதாரண மாணவரை பெரிய சோதனைக்கு அனுப்பமாட்டார்கள். ஆனால் திறமை வாய்ந்த மாணவனுக்குத்தான் கடினமான தேர்வு வரும். ஏனென்றால் அவர் அந்த பெரிய வெற்றியை சுமக்கக்கூடியவர் என்று ஆசிரியர் நம்புகிறார். அதே மாதிரி இறைவன் உன்னை அதிகமாகச் சோதிக்கிறார் என்றால், அவர் உன்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கை அதிகம் என்பதற்கே சான்று. என் பிள்ளை வலிமையானவன். இவன் இந்தச் சோதனையை தாண்டுவான். பிறகு நான் தரப்போகும் ஆசீர்வாதத்தை சுமக்கக்கூடியவன் என்று அவர் நம்புகிறார். அந்த நம்பிக்கைதான் உனக்கு வலிமை தரும். நீ இன்று அழுகிறாய், ஆனால் நாளை அந்த கண்ணீர் எல்லாம் சிரிப்பாக மாறும். இன்று உன்னை குறைத்து மதித்தவர்கள், நாளை உன் முன்னே வணங்கி நிற்பார்கள். ஏனென்றால் உனக்காகப் போராடும் இறைவன் உன்னோடு இருக்கிறார். இறைவன் ஒருபோதும் நம்மை ஏமாற்ற மாட்டார். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது அவர் மௌனமாக இருப்பார். அவர் சோதிக்கிறார் என்று நினைக்கலாம். ஆனால் அந்த மௌனம்தான் உன் உள்ளத்தில் வலிமையை வளர்க்கிறது. பெரிய புயலின் நடுவேதான் மரம் வலிமையான வேர்களை பெறுகிறது. அதே மாதிரி வாழ்க்கை புயலில்தான் உன் ஆன்மா வலிமையானதாகிறது. சோதனை என்பது முடிவல்ல. அது தொடக்கமே. அது நம்மை காயப்படுத்த வருவது அல்ல.
நம்மை வளர்க்க வருவது. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் நினைவில் கொள், இறைவன் உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை கைவிட மாட்டார். சோதனைக்குப் பின் ஆசீர்வாதம் வரும். இருள் பின் வெளிச்சம் வரும். கண்ணீருக்குப் பின் புன்னகை வரும். துன்பத்துக்குப் பின் நிம்மதி வரும். அதுதான் இறைவனின் சட்டம். அதுதான் வாழ்க்கையின் உண்மை. ஓம் நமசிவாய நம. நாம் எத்தனை தவறுகள் செய்தாலும், எத்தனை தடவைகள் தவறான பாதையில் சென்றாலும், அவர் எங்களை விட்டு விலகாமல் நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். மனித அன்பு நிமித்தமிருக்கலாம், நிபந்தனைக்கு உட்பட்டது இருக்கலாம். ஆனால் இறைவனின் அன்பு என்பது நிமித்தமற்றது, காரணமற்றது, எல்லையற்றது. நாம் சில சமயங்களில் எங்கள் விருப்பப்படி நடக்காததற்காக கவலைப்படுகிறோம். எனக்கு இதுதான் வேண்டும், ஆனால் ஏன் கிடைக்கவில்லை என்று எண்ணுகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் சிவபெருமான் அமைதியாக புன்னகைக்கிறார். காரணம், நாம் கேட்கும் பொருள் நமக்கு சிறிய மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் அவர் தர நினைப்பது அதைவிட 1000 மடங்கு பெரிய மகிழ்ச்சி. சிவபெருமானின் அன்பை புரிந்துகொள்ள ஒரு சிறிய எடுத்துக்காட்டு போதும். நீ ஒரு சிறிய குழந்தை. உன் கையில் கண்ணாடித் துண்டு இருக்கிறது. நீ அதை வைரம் என்று நினைத்து பிடித்துக்கொண்டு அழுகிறாய். அப்பொழுது உன் தந்தை அதை பறித்து எறிந்து விடுகிறார். நீ கோபப்படுகிறாய், அழுகிறாய். ஆனால் அவர் உனக்காக உண்மையான வைரத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார். அதுபோல சிவபெருமான் நம்மிடமிருந்து சிலவற்றை எடுத்துவிடுவார். அது நமக்கு துன்பமாகத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர் நமக்காக இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவரது அன்பை உணர்ந்தவுடன் நமக்கு ஒரு பயமற்ற வாழ்க்கை கிடைக்கும். எது நடந்தாலும் சிவபெருமான் இருக்கிறார், நான் தனிமையில் இல்லை, நான் கைவிடப்படவில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டால், எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அதை எளிதாகச் சமாளிக்க முடியும். நமக்கு தெரிந்தவர் எல்லாம் மாறலாம். தாய், தந்தை, குடும்பம், நண்பர்கள், உலகம் கூட நம்மை மறக்கலாம். ஆனால் சிவபெருமான் ஒருபோதும் மறக்க மாட்டார். அந்த நம்பிக்கைதான் நமக்கு உண்மையான வலிமை. எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், சிவபெருமான் உன்னை ஒருபோதும் தனியே விட மாட்டார். நீங்கள் அவரை நினைக்க மறந்தாலும் கூட, அவர் உன்னை நினைத்துக் கொண்டே இருப்பார். நீ படுகின்ற துன்பங்கள் விரைவில் இன்பமாய் மாறும். நான் உன் அருகில் வந்துவிட்டேன். என் கண்ணீரை கவனிக்கிறாரா? என் வலியை உணர்கிறாரா? என்று நீ நினைத்துப் பார்க்கலாம். ஆமாம், நீ அழும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணுகிறேன். நீ அனுபவிக்கும் வலியின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் உணருகிறேன். நீ தனியாக இல்லை என் பிள்ளை. உன் துன்பங்கள் நிரந்தரம் அல்ல. இவையெல்லாம் கடந்து போகும். என்னை நம்பியவர்கள் ஒருபோதும் கேட்டுப்போனதாகச் சரித்திரமே இல்லை. நீ இன்று காத்திருக்கிறாய். ஆனால் உன் காத்திருப்புக்கு முடிவு வரும். ஏனென்றால் நான் உன் அருகில் வந்துவிட்டேன்.
சோதனைக்கு பின் ஆசீர்வாதம் வரும். உன் கண்ணீர் முத்தாக மாறும். உன் வலி வலிமையாக மாறும். உன் கஷ்டம் ஆசீர்வாதமாக மாறும். நான் உனக்கு சொல்ல வந்த செய்தி ஒன்றே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. எனவே மனம் தளராதே. நம்பிக்கையை விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் துன்பம் விரைவில் இன்பமாய் மாறும். ஓம் நமசிவாய நமக. அன்பை விடப் பெரியது இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. அன்பே சிவம் என்பதை நீ எப்போதும் மறந்துவிடாதே. ஒருவர் நிலை அறிந்து உதவி செய்வது மட்டுமல்ல தர்மம். ஒருவரின் மனம் அறிந்து அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளை கூறுவது கூட ஒருவித தர்மம்தான். தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறையாவது முயற்சி செய்துவிடு. வெற்றி பெற்றால் இன்னும் அடுத்த கட்டத்திற்குச் செல்லலாம். தோல்வி அடைந்தால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் உன்னால் எதுவும் முடியும். ஆயிரம் சொந்தம் உன்னை தேடி வரலாம். ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நான் மட்டும்தான் என் செல்லமே. உன் வாழ்க்கையை வெளிச்சம் காணச் செய்வேன். உன் மனம் அமைதியை அடையும். என்னை நம்பி வாழப் பழகு. உன் வாழ்வில் இனி உன்னுடன் இருப்பது நான் மட்டுமே. நடப்பதெல்லாம் என் செயல். யாரும் அதை தடுக்கவோ மாற்றவோ முடியாது. காலத்தின் மூலமே நான் உனக்கு தீர்வுகளைக் கொடுப்பேன். காலம் மாறும். எதற்கும் கலக்கம் தேவையில்லை. ஓம் நமச்சிவாய வாழ்க என்ற எனது மந்திரத்தை சொல்லும் எல்லோருடைய சுவாசத்திலும் நான் கலந்திருக்கின்றேன். உனக்கு பயம் ஏன்? மனதார ஒருமுறை ஓம் நமச்சிவாய என பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும்.